எங்கள் அம்மா இறந்தது உங்கள் எல்லாருக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். எங்கள் அம்மா இறந்தது என்னை விட எங்கள் அப்பா தான் ரொம்ப பாதிப்படைஞ்சிருக்காங்க. ஏன்னா ஃபஸ்ட்டு மாதிரி யாருக்கிட்டேயும் ஒரு ஜோயலாக பேச மாட்றாங்க. ஒரே இடத்துல அமைதியாக உட்காந்துட்டு இருக்காங்க. எதனா ஒன்று யோசிச்சுட்டே இருக்காங்க, மண்டேக்குள்ளே திங்க் பண்ணிகிட்டே இருக்காங்க. அவர் அந்த மாதிரி நான் பார்த்ததில்ல, பயங்கர ஆக்டிவிட்டியாக இருப்பார். என்ன பண்ணுறது இன்னும் என்னென்னலாம் என் வாழ்க்கையில் நான். ஓ அப்பா பா சாப்பிட்டீங்களா?
என்னப்பா? சாப்பிட்டேன்பா.
என்ன சாப்பிட்டீங்க?
இஞ்சி குருமா சாப்பிட்டேன்.
ஆமாம், நான் தான் போட்டு குத்தேன்ல.
ஆமாம்மா.
அப்பா இல்லை அப்பா ஃபர்கட் அப்பா ஃபர்கட் அப்பா. ச்சே. அப்பா ஏன்ப்பா ஒரு சோகமாக இருக்கீங்க? ஒரே இடத்துல உட்காந்துன்னு என்ன ஒன்று யோசிச்சுன்னு கோவில் டூர் அந்த மாதிரி எங்கன்னா போயிட்டு வர்றது தானேப்பா.
தாய்லாந்து போகலான்னு இருக்கேன் வா.
எப்போ?
எங்கள் ஃப்ரெண்டுங்களெல்லாம் ஒன்றா போகிறோம், கும்பலாக சேர்ந்து போகிறோம்பா தாய்லாந்து.
எப்போ?
அடுத்த மாதம். ஏன்னா முந்திரி பருப்பு முந்திரி பருப்புப்பா.
என்ன இது? பிரியா, மாறு அடைக்கிற மாதிரி இருக்குது தண்ணி என்ன அந்த கூடம். பிரியா.